காவிரி நீர் பிரச்சனையில் திமுகவின் நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
காவிரி ஆற்றினுடைய தமிழகத்தினுடைய பங்கு அவங்க கர்நாடகா அரசு தரவில்லை, என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்குறீங்க. உங்க கேள்வி எனக்கு புரியுது. இப்போ மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல கர்நாடகத்திலையும் காவிரி வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு தான் இது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். ஆட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட மக்களுக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த காலத்துல அவங்க என்ன சொன்னாங்க, காவிரி மேலாண்மையுடைய ஆணையம் என்ன உத்தரவு போடுதோ அதுபடி நாங்கள் பெற்று பெற்று தருவோம்னு சொன்னாங்க. இந்திய கூட்டணி வந்தா மத்தியில் எங்க ஆட்சி வரும், உடனே நாங்கள் எங்க மத்திய ஆட்சிகிட்ட சொல்லி நாங்கள் வாங்கி தந்துடுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து இந்திய கூட்டணி வந்தா பெற்று தருவோம்னு சொன்னாங்க. இதில் ஒண்ணு மட்டும் நீங்க யோசிக்கணும், பிஜேபி இன்னைக்கு ரெண்டு கட்சியோட தான் கூட்டணி வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க. யாருன்னா வெளியில இருந்து ஆதரவுனா மந்திரி சபையிலே ஆயிடுச்சு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு. இந்த ரெண்டு கட்சி ஆதரவு கொடுக்கிற போதே பாராளுமன்றம் வந்து அமளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொடா சண்டையோட மோசமான ஒரு சண்டை, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை கேட்டு அவருடைய கூற்றுப்படி அகில இந்திய ரீதியில நம்ம இந்திய கூட்டணி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருந்த பத்து பதினஞ்சு இருபது கட்சி சந்தையோட கேவலமா ஒரு ஒரு மீன் மார்க்கெட்டோட மோசமா இருக்க கூடிய அளவுக்கு ஒரு அவலம் அங்கே ஏற்பட்டது. அதற்கு முதல் முக்கிய உதாரணமே இந்த காவிரி இஷ்யூ. இந்த காவிரி இஷ்யூல என்ன பண்றாரு செல்வ பிறந்தை என்ன பண்ணாரு, இந்த விளையாட்டு இந்த பிரச்சனை இரண்டு அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சி செய்யும் கர்நாடகாவுக்கு தான் பிரச்சனை. இதுல என்ன பண்றாங்க, இதுலயும் குளிர்காய இருக்குது. மோடி அமித்ஷா உள்ள அவங்க அவரு நம்ம மத்தியில ஆட்சி பண்ணவங்க தான் வந்து சமரசம் பண்ணணும், அவங்க தான் ஆலோசனை பண்ணுவாங்க. கர்நாடக அரசு காங்கிரஸுக்கு மிகப்பெரிய அளவுல மோடி அமித்ஷா விமர்சனம் பண்ற ஒரு கட்சிகள் அரசாங்கம். அந்த அரசாங்கம் எப்படி அவங்க பேச்சு கேட்பாங்க? இதுலயும் ஒரு பித்தலாட்டம். உங்களை உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு எப்பயாவது ஒரு நேரத்திலேயாவது நீங்க உண்மையாக இருப்பதற்கு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். காவிரி வச்சு அரசு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. தீர்மானம் போடுறாங்க, கண்டன கண்டன தீர்மானம் போடுறாங்க. உச்ச நீதிமன்றத்துல ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல போய் நாங்க முறையிட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் இந்த வேலையை தான் நாங்கள் அதிமுக பண்ணோம். நேற்றுக்கு அப்படிதான் சொன்னீங்க, ஒரு கையெழுத்துல போட்டுருவாங்க மிச்சம் சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கிங்க, இப்ப விலக்கு கேட்போம்னு சொல்றீங்க. கேட்டா மந்திரம் சொல்லிட்டு என்ன மந்திரம் சொல், ராகுல் காந்தி ஆட்சி வந்து தான் நாங்கள் பங்கேற்போம். ராகுல் காந்தி எங்க ஆட்சி வந்தது என்னைக்கு நடக்குது? அதே போன்ற நீட்டில் பண்ண விளையாட்டை தயவு செஞ்சு காவிரி விஷயத்துல பண்ண வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
அதிமுக திமுக இரண்டுமே ஒரே தட்டில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க பேசுற பேச்சுக்கு அர்த்தம் இல்லாம போயிடுது. காவேரி தண்ணீர் பிரச்சனையில வந்து அரசியல் வேண்டாம். ஏனென்று சொன்னால் இதே போன்றா கடந்த காலத்துல மன்மோகன் சிங் ஆட்சி, அப்போ மந்திரி சபைன்னா பல கட்சிகளுடைய மந்திரி சபை. அப்ப அந்த டூ ஜி பிரச்சனை வந்து ரொம்ப பெருசா விஸ்வரூபம் எடுத்தது. அப்ப என்ன ஆச்சுன்னா மன்மோகன் சிங் அவர்கள் ஏதோ அவர் ஒரு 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 உணர்வு வந்திருக்கு, ஒரு இன்ட்யூஷன் சொல்ற மாதிரி, அதை கொண்டு ராஜா அவர்களை அழைக்கிறார். டூ ஜி விஷயமா நான் பேசுவோம், தயவு செஞ்சு வாங்க, என்னுடைய கருத்து இருக்குன்னா. அதுக்கு இவர் என்ன பண்ணாரு, மத்திய அமைச்சர் என்னுடைய இலாக்கா, அதுல என்னுடைய பங்கு முழுமையா இருக்கணும், எனக்கு நான் சட்ட விதியெல்லாம் மீறலை, அதனால நான் தயவு செஞ்சு என்ன அலோவ் பண்ணுங்க, நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தனி தனிச்சையா பண்ணாரு. அதெல்லாம் பல ஏடுகள்லையும் பல நிலைகள்லையும் வெளியில வந்து செய்தி. அப்போ ஒரு முதல பிரதமரையே புறக்கணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏன்னு சொன்னால் பல கட்சிகளுடைய கூட்ட கூட்டாட்சி. தயவு செய்து ராமர் ஆண்டாலும் ராவணர் ஆண்டாலும் பெரும்பாலான சக்தியை கொண்டு ஆளுபவராக இருக்கும். அமெரிக்காவில் ட்ரம்ப் கொஞ்சம் டெமோக்ராட்டிக்கு அகேன்ஸ்ட் இருந்தாலும் இந்த சமயத்துல ட்ரம்ப் தேவை. ஒரு ட்ரம்ப் ஜெயிச்சிருந்தா, கடந்த முறை ஜெயிச்சிருந்தா பைடனுக்கு பதில் அமெரிக்காவில் தாலிபான் உருவாயிருக்காரு, சைனா இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டிருக்க மாட்டான், ரஷ்யா உக்ரைன் மாதிரி வந்திருக்காரு, பாலஸ்தீனத்துக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்காரு. இதை போன்று பல செய்திகளை தாலிபானுடைய போஸ்ட் கூட துப்பாக்கி வச்சு போட முடியாது. இனி ஒரு நாடே கைப்பற்றி உலக அளவுல அத்தனை ஆயுதமும் அத்தனை போதைப் பொருட்களுடைய ஹப் ஒரு தளமா நாடா மாறி போச்சு. அங்கிருந்து தான் உலகம் முழுக்க பெரிய அளவுல எல்லாமே போகுது. அதை போன்று சில சமயத்துல சர்வாதிகாரம் கொண்ட ஒரு தலைமை தேவைப்படும். பத்து நல்லவர்கள் ஆட்சி செய்வதை விட ஒரு கெட்ட ஆட்சி செய்ய சொல்றேன், ஒரு ஒரு தரத்தில் சற்று இவர்களோட குறைந்திருந்தாலும் தனி மனிதனாக பயணிப்பது சிறப்பு. அது எல்லாருக்குமே தெரியும். குடும்பத்திலே அதேதான், வியாபாரத்திலே அதேதான், அதேதான் நாட்டுக்கும் பொருந்தும். அந்த வகையில தயவு செய்து எதிர்காலத்தில் தமிழக வாக்காளர்கள், தமிழக மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ளணும். மத்தியில் இருக்கிற ஆட்சிக்கு சூசகமா உதவி செய்கிற மாநில ஆட்சியோ மாநில கட்சியோ அல்லது மத்தியில் ஆட்சி செய்பவர்களே இங்கு ஆட்சி செய்யணும். அது காங்கிரஸ் இருந்தாலும் பரவாயில்ல, பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு இடம் கேட்டு பெறுவதை விட கொடுப்பவர்கள் நாம் தேர்ந்தெடுத்து விட்டால் கொடுப்பதற்கு எளிதாக அமைந்துவிடும் என்பதுதான் இதனுடைய சூழ்ச்சி. ஒவ்வொரு தடவையும் பாருங்க, நம்ம கொம்பு செய்யப்பட்டு கொம்பு செய்யப்பட்டு பண்ணிட்டோம். பிஜேபி எதிர்கட்சியா இருக்கிற ஆளுங்கட்சியா இருக்கிற வரைக்கும் தான் திமுக இங்க வாழ்க்கை. பிஜேபி மத்தியில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று அந்த கட்சிக்காக நினைப்பதை விட, ஆசைப்படுவதை விட, மானசீகமாக மறைமுகமாக ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருக்கும். அது வெளியில தெரியாது. பிஜேபி தான் மத்தியில ஆளணும். ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஆளும் வரைக்கும் கொம்பு சீவி விட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட பேசிட்டு அஞ்சு குரலை சொல்லிவிட்டு நாற்பது நாற்பது இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பது இந்த கதை ஓடும். அது இல்லாம அந்த ஆட்சி மாற்றம் வந்துட்டா அதிமுகவில் அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. அதனால அவங்கள திமுக தலைமையை பொறுத்தவரை அவர்களுக்கு நன்றாக தெரியும், மேல மத்திய ஆட்சி பிஜேபி தான் இருக்கணும். அவர்களை கொம்பு சீவி விட்டு நாம் இங்கே சுதாரித்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலை மாறணும். அது மக்கள் புரியணும். கடந்த காலத்துல உதயநிதி என்ன சொன்னாரு? ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா வருதுன்னு சொன்னாரு. இந்த வாட்டி ஒரு ரூபாய் கொடுத்தா பத்து ரூபாய் பத்து காசு கூட வருது. அது வரவும் இவங்க விரும்ப மாட்டாங்க. அதுல என்ன, கட்சிக்கு லாபம், தலைமைக்கு லாபம். அடுத்த முறை இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு வந்தால் ஆட்சி கொடுத்தீங்க. ஆனா மக்கள் வாயில மண். அதனால இந்த வாக்காளர்கள் கொஞ்சம் புரிஞ்சு மத்தியில் ஆள போகின்றவர்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து சில சமயத்துல நம்ம சாதுரியமா இருக்கணும். சின்ன மீனை போட்டாதான் பெரிய மீன் எடுக்க முடியும். அது ஏன்னா சின்ன மீனும் போட மாட்டேன், முதலீடும் போட மாட்டேன், ஆனா லாபம் மட்டும் வரணும், மீன் கணக்கு கிடைக்கணும்னு சொன்னா அது எவ்வாறு இயற்கைக்கு புறம்பாதை போன்று மத்திய அரசை அனுசரித்து போகும் கட்சிக்கோ அல்லது மத்திய ஆட்சியில் இருக்கும் நபர்களை தேர்வு செய்வதோ எதிர்காலத்தில் உகந்ததாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை அறிவுரை.